இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபியோட ஹீரோவை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் உங்கள் ஃபுட்டில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான கால்சியம், அயன், ப்ரோட்டீன் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து பொரியலாவோ இல்லை குழம்புலையோ இல்லை தொகையலாவோ சட்னியாவோ எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக இதை வச்சு ஒரு தொகையல் தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்குது, பிளட் பியூரிஃபையராகவும் இருக்குது. இந்த மாதிரி இது வந்து நிறைய வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்லது செய்கிறது. அது வேறு எதுவும் இல்லை, சுண்டைக்காய் தான். இன்றைக்கி நான் ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் அம்மிலேயோ இந்த மாதிரி கல்லுலேயோ போட்டு நசுக்கி எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துகிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். கடலைப்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன். ஸோ இதை நல்லா வந்து வறுத்துடலாம். அது வறுக்கிற டைமில் உளுந்து வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துடலாம். இது நல்லா வறுப்பட்டு வந்தவுடனே வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 6, பூண்டு ஒரு 7 பூண்டு பல், இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது வதங்கட்டோன்னு காஞ்ச மிளகாய் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டோன்ட்டு நம்ம ரெசிபியோட ஹீரோவை சேர்த்துடலாமா? சுண்டைக்காவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். இது வதங்கி வரது வந்து நம்ம கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் டேஸ்ட் கசப்புத்தன்மை இல்லாமல் அந்த தொகையல் சூப்பராக இருக்கும். இது லைட்டாக வதங்கினோடனே தேங்காய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அதை எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துங்க. இதை பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஃபைனலாக இந்த மாதிரி இருக்குது. இது கூட இந்த மாதிரி சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் புளியும். இந்த தொகையில் வந்து நீங்கள் யார் வேணாலும் சேர்க்கலாம். நீங்களும் வந்து இந்த தொகையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.